பட்டை மட்டும் பேசுற வேலை இல்ல மான பட்டை பட்டே வா.
வணக்கம் சித்தப்பா. வணக்கம் சித்தப்பா.
உனக்கு வைக்கிற பெரிய ஆப்பா
ஏங்க வாங்க.
நீ நினைக்கிற ஆள் நாங்க தான் போய் வைக்கிற பெரிய மச்சான் ஆனான்னு போயம்மா.
சரிங்க வாங்க இங்க.
சொல்லும்மா.
ஏய் வாடங்க, இங்க வாங்க.
நீ தொட்டனே நான் லைன்ல கை வச்சு சொல்லிட்டேன்.
வாடா.
ஐயோ
மாமா வாங்க.
நீங்க ரெண்டு பேர் போங்க.
வணக்கம் அண்ணா.
அண்ணாவா?
வணக்கம் மாமா.
மாமாலாம் கிளம்ப மாட்டேதுமா இப்போ உன்னை பார்த்தாலே.
ஏய் வணக்கம்டா முட்டை துண்ண போட்ட.
என்ன என்ன சொல்ற பொட்டா?
ஆமாண்டா.
சரி விடு. ஏம்மா உன் பயிர் என்ன?
என்ன என்னது நீ கேக்குறது எனக்கு சரியா புரியல.
உன் பயிர் என்ன? உன் பயிர் என்ன?
என்னுடைய பயிரா கேக்குற?
ஆமா.
என்னுடைய பயிர் தான் வந்து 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 வந்து.
ஆ இப்பதான் வந்து வந்து உள்ள போதாண்ணா. என்னம்மா டக்கு சொல்லுமா.
ஏய் என்னுடைய பயிர் தான் ஐ 6 50.
ஆ கேட்டுடா 9. நான் உன்ன சொல்ல. சரி அக்கா வந்திருக்காங்கடா, அக்கா வந்திருக்கிறாங்கடா. டப்பாங் டப்பாங்கடா, வாடா டப்பாங் டப்பாங்கடா, டப்பாங் டப்பாங்கடா. எப்படி அது வர மாட்டேங்குதுக்கா. அப்படியே தான்க்கா. நீங்க ரெண்டு பேரும் தான் ஆட்ட போறீங்களா?
ஏய்
நாட்டியம்மா, நாட்டியம் நாட்டியம்.
என்னடா எங்க கைத்துக்கு மேல அப்படி துமுறு போடு மேல.
வைனா போறான் தலையா.
என்ன அடிக்கணும் உங்க அம்மா சிலுகுடி. என்ன பொட்ட நீ அதோட கெட்ட.
ஏய் போடா போட்ட.
நான் என்ன பார்த்து பட்டேன்ற
ஆமா
ஆமாண்டா.
ஒட்டி வேலி பார்த்தா தெரியும் தெரியும் போன.
என்ன வேலை?
ஆச்சு.
டேய் செய்யற அளவுக்கு உனக்கு தெம்பு இருக்குதா?
ஏய் என்னது?
செய்யற அளவுக்கு உனக்கு தெம்பு இருக்குதா?
நான் தேக்கு மரம் அப்படியே வயிறுண்டி வயிறும்.
டேய் ஜான் இருக்கிற இழுத்து விட்டேன்னு வச்சுக்க.
பாடி உள்ள கடுகு சிறுசுடி, கடுகு சிறுசு.
என்னது கடுகு சிறுசு
ஆமா காரம் பெருசு.
பெருசா? வாங்க.
அம்மா நீ ஆட ஆட கிராம
ஆட ஆட.
சொல்லு.
பையன் அவன் வாயிலிருந்து ஒய்வணும்.
ஆமா
சொல்லுமா.
அப்படி தெளிவா சொல்லு.
நீங்க ஆடுங்கம்மா, நான் பாக்குறேன்.
போகலாமா?
நீங்க ஆட்டுங்க, நான் உட்காந்து பாக்குறேன்.
ஆட்டு. என்னத்தா அவனை அப்படியே தூக்கி அது தெருவர் அந்த மாட்டு மேல மாட்டுருவேன். நாட்டியத்தை ஆடுங்கன்னு சொல்லணும்.
ஆ நீங்க தான் ஆடுங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
போலாமா?
நான் வரல, நான் போயிட்டு வந்துட்டேன்.
யா போயிட்டு வந்துட்டியா?
ஆமா.
சரி போலாம்.
ஆ
கட்டழகி பெட்டகமே பொட்டி வச்சே ரத்தினமே.
கட்டழகி பெண்ணகமே கொட்டி வச்சு ரத்தினமே வீட்டிலேயே விட்டு போட்டு நேரமெல்லாம் சுத்துறமே நிக்காம கனவு வரும் தேர் போலே நம் நேரம் தான் நல்ல நேரம் தான்.
ஆமா.
வச்சுக்கிட்டு இஷ்டப்பட்டு
ஒருத்த ஆட்டத்தை நிக்கிறா டேய்.
ஏய், எவ்வளவு அழகா தைக்கிருத்தீங்க நடத்தி எவ்வளவு கஷ்டப்பட்டு நாடகத்தை வச்சிருக்காங்க.
என்னாச்சுமா?
ஆட்டத்தை
நான் குளிச்சேன் இந்த மாதிரி எவனோ மோட்டர் ஆஃப் பண்ணிட்டுக்கிறான்.
குளிச்சிட்டு இருந்த ஏண்டா சப்பளை மாத்தி கொடுத்துருப்பாங்க.
ஓ, நீ மோட்டர் ஆஃப் பண்ணியா?
நான் ஆப்பல்லடா.
நீங்க என்ன மோட்டர் ஆஃப் பண்ணீங்களா?
இல்லப்பா, நான்
நீ யார் ஆஃப் பண்ணியா? பெட்டிக்காரப்பா மோட்டர் ஆஃப் பண்ண.
என்னப்பா, நான் அந்த பக்கமே போலப்பா.
சரிதா?
மோட்டரா?
ஆ மிருதங்காரண்ணா மோட்டர் ஆஃப் பண்ண.
மோட்டர்னா
இல்ல நான் பண்ணலடா.
நீ ஆஃப் பண்ணியா?
ஏய், மோட்டர்னா என்னடா?
மோட்டர்னா அதான் தண்ணி வருமே. ஐ சுவிட்ச் ஐத்துனா வருமாம்மா?
டேய் எங்க பிச்சு அதுக்கு அங்கே பிச்சு எங்க
ஏய்,
உன் லைட்டா தான் அடிக்கிற.
எங்க இருக்குது?
நான் எங்க அம்மா தானே போய் அழுத்தினேன்.
ஏய், யார் வா?
டேய்
சுவிட்சு சுவிட்சு
ஏய், ஏய், யார் வா? என் மச்சான் மேல யாருடா கை வைக்கிற?
என்னடா? ஆ ஏய்
ஏய், என் மச்சான் மேல கை வச்சுனா நான் மனுஷனை தாண்டி போடுற, நீ நவுறு மாட்டே, உட்காரு.
ஆ நான் ஏன் மனுஷனா பார்த்து போறேன்?
அது பூத மகளா நீ போ, பூதம் இல்லாத மகன் தான் போ நீ.
இப்படியே பூதமங்கலம் போடுறேன். ஆ இதான் பண்ண போற.
என் மச்சான் மேல கை வைக்க கூடாது நீ.
டேய் ஏதா நாம அவனை ரெண்டு பேரும் பேசுறீங்கன்னு வச்சுக்க, வெண்டைக்காய் புட்டு போடுற மாதிரி புட்டு போட்டு போயிடுவேன்.
என்னம்மா நீ நினைக்கிற மாதிரி சாதா வண்டே கிடையாது.
வெண்டைக்காய் புட்டு போடுற மாதிரி. வேற
உம்மால சொன வண்டி, சொன வண்டை கையை வச்சு பாரு, மேல தாங்க மாட்டேன், உட்காரு.
எது மேல? டேய் எவ்வளவு பெரிய சொன வெண்டைக்காயா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சொனையெல்லாம் நீக்கிட்டு அப்படியே புட்டு அப்படி தீக்கடாசுருவேன்.
மேல நீ புட்டா கூட புடுங்கடியம்மா.
மோட்டர் ஆஃப் பண்ணி, மோட்டர் ஆஃப் பண்ணியா?
மோட்டரா?
ஆ, மோட்டரே ஆஃப் பண்ண தெரியாதா?
மாட்டுனா என்னடா?
மோட்டர்னா தான் வருமாமா தண்ணி அழுத்தினாலே. இப்போ மோட்டர் யார் தான் அழுத்துந்து?
என்னடா மச்சான் கேட்டுக்கிற?
மோட்டர் யாரும் ஆஃப் பண்ணிக்கிறாடா. என்ன ஓ, எந்த ஒரு ஆடுது ஓய்?
யாரு பக்கத்துல போய் உக்காதாதடா சொல்றேன் நானு.
டேய் இப்படி இப்படி.
ஏய் நல்லா ஆட்டு. எம்மா இந்த ஆட்டுறம் பெருமா, நீ போமா. டேய்
ஏடா மச்சான் என்ன ஆச்சுடா உனக்கு?
நான் குளிச்சு இந்த மாதிரி உக்காந்துக்கிட்டேன், மோட்டர் ஆஃப் பண்ணிக்கிறானுடா.
ஆ மச்சான் மோட்டர் யாரும் ஆஃப் பண்ணலடா.
என்ன ஓய், என்னடா
மோட்டர் காயில் பூச்சி மச்சான், மோட்டர் காயில் பூச்சி.
என்னது மோட்டர் காயில் புடிச்சா?
காயில்
எனக்கு இப்போ ஏது போனியோ என்ன போனியோ தெரியாது.
தெரியாது.
நீ மோட்டர் விடுற ஓனரே போய் காயில் கட்டி தண்ணி விடு போ. பலூன் பட்டி தண்ணி போ.
ஏடா எப்பா டேய்,
ஆமா போய் தான் ஆகணும். நீ தானே என்ன கூட்டின்னு வந்த சேட்பட்டுல இருந்து.
ஏடா மச்சான் போய் போய் யாருங்களுக்கு கேட்கற பாரு மோட்டர் காயில் கட்டியானு.
என்ன ஓய், என்னடா?
கம்பெனிக்கு 60 லட்சம் புண்ணியம் முதல்ல வச்சு நாடகம் முடியுதோ இல்லையோ வேஷத்தை கழிச்சுட்டு நான் போய் மாத்திரை செடிக்கு கொடி கட்டுற மோட்டர் கிடையாது.
ஆ ஆ கழிச்சிட்டா
அவருக்கெல்லாம் போய் மோட்டர் காயில் கட்டியா தெரியல.
டேய் அவர் மட்டுமா? வேற யார் யாரு?
வேற யார் எனக்கு
அவங்க பொண்டாட்டி டேய், அவங்க பொண்டாட்டி கூட போறாங்கடா கூட.
ஏடா போய் அவங்கள கொல்ற டேய்.
என்னடா
போன தலை தலையெடுத்து நம்மள வாங்கி கிடக்குற அந்த புண்ணியவதி ஏன்டா வச்சுக்கிற டேய்.
சரி விட்றா. ஏம்மா நீ குச்சி ஐஸ் வேணுமா?
ஆமாண்டா.
குச்சி ஐஸ் வேணுமா?
ஆமா.
நீ முட்டி போடா தர்ற.
முட்டி போடணுமா?
ஆமா என்கிட்ட ஃப்ரெஷ்ஷா இருக்குது.
ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
முட்டி போடுறீ, நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
முட்டி போடணுமாடா?
போடி. அம்மா ஃப்ரெஷ்ஷா இதுக்கு புச்சி கச்சிட கூடாது சரியா? வேணுமாண்ணா? ஒன்னு எடுத்துக்கிறியா? டேய் எப்படி அதுக்கு அடிக்க
ஏடா அம்மா எப்படி குச்சி அடிக்கிறாங்க?
என்ன அடிக்கிற அவங்க அம்மா பிளாஸ்டிக்டா. என்ன அடிக்கிற அவங்க அம்மா பிளாஸ்டிக்டா.
ஏய்
டேய் அதெல்லாம் போனா போயிட்டோம்.
ஆ
உன் கப்பை சோன்மாண்ணா?
மச்சான் கப் ஐஸ் கூட வச்சுக்கிறா.
ஆண்டா நான் வச்சுங்கிறேன், எல்லாமே வச்சுங்கிறேன்டா.
மச்சான் எனக்கு கப் ஐஸ் செட் ஆகாதுடா, சளி பிடிச்சிக்கல எனக்கு.
தான் நக்கு.
எனக்கு கோன் ஐஸ் கொடு மச்சான்.
ஏமா நீ கொஞ்சம் நக்கா
இல்ல எதுக்கு நீ அந்த வேலை நீ எடுத்துடா.
ஏன் எனக்கு கோன் ஐஸ் குடுறா.
போன அம்மா குத்துட்டு நான் காலி ஆயிடுச்சுடா.
சரி குல்பி ஐஸ்
கடிக்காது கடிக்காது, காலி ஆகாது.
வேற வேற என்ன தம்மா?
உனக்கு வேணாமா?
ஆ நல்லா இருக்குதா?
உனக்கு வேணான்னா போட, நானே சாப்பிட்றேன்டா.
பொட்டி வச்சு ரத்தினமே சித்திரை வச்சுக்கிட்டு நெத்தியிலே பட்டி கட்டிக்கிட்டே இட்டப்பட்டி. நெத்தியிலே மொத்தப்பட்டி கட்டிக்கிட்டே இட்டப்பட்டி உத்தமினா கொத்தி பதினாறு பூனப்பட்டி கண்ணாலும் காலையிலும் காலை இந்த அம்பலே நிக்காம கனவு வரும் தேர்தோலே நம் நேரம் தான் நல் நேரம் தான் அரஹோ.
ஹொய்யா ஹொய்யா.
வாழ்க வாழ்க.